Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கெகல்பத்ர பத்மேவினால் பெரும் சிக்கலில் இலங்கை நடிகைகள். தமிழகத்தில் இலங்கை அகதி பெண் உட்பட்ட நான்கு பெண்கள் பலி. எரிவாயு விலை மாற்றம் தொடர்பில் லாப்ஸ் நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிவிப்பு. யாழில் அதிரடியாக கைதான பான் வியாபாரி அதிர்ச்சி கொடுக்கும் பின்னணி. தேடப்பட்டு வந்த முக்கிய துப்பாக்கிதாரி கைது. யாழில் அரங்கேறும் ரகசிய சதி, சிக்கும் புலம்பெயர் தமிழர்கள் முக்கிய புள்ளி வெளிப்படுத்திய பகீர் தகவல். தரம் குறைந்த அரிசியை விற்பனை செய்த வியாபார நிலையங்களுக்கு சீல் வைப்பு. வடக்கு மாணவர்களுக்கு இலவச கண் பரிசோதனை முன்னெடுக்கப்பட்ட நடவடிக்கை. தவறான முடிவெடுத்து யுவதி பலி. பல நாள் மீன்பிடி படகுடன் ஆறு பேர் கைது. வீதியை விட்டு விலகிய கார் பாதசாரி உயிரிழப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். கெகல்பத்ர பத்மேவிடம் பல வழக்குகள் தொடர்பில் குற்றப்புலனாய்வு பிரிவு தற்போது விரிவான விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவித்துள்ளது. மேலும் அவருடன் தொடர்புடைய ஐந்து நடிகைகளிடமிருந்து வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெளிநாடுகளுக்கு சென்றபோது பத்மியுடன் தொடர்பு வைத்திருந்ததாக சந்தேகிக்கப்படும் ஐந்து நடிகைகள் குற்றப்புலனாய்வு துறைக்கு வரவழைக்கப்பட்டு அவர்களின் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டதாக விசாரணை அதிகாரிகள் நீதிமன்றத்தில் அறிக்கை சமர்ப்பித்துள்ளனர். இந்த நடிகைகள் கெகல்பத்ர பத்மியுடன் தொடர்பு வைத்திருந்தார்களா என்பதையும் சட்டவிரோத போதைப்பொருள் கடத்தல், பண மோசடி அல்லது ஆயுதங்கள் தொடர்பான குற்றங்களில் ஈடுபட்டார்களா என்பதையும் கண்டறிய மேலும் விசாரணைகள் நடத்தப்படும் என்று அதிகாரிகள் நீதிமன்றத்தில் தெரிவித்தனர். இந்த விசாரணைகளின் முன்னேற்றம் குறித்து அடுத்த மாதம் ஏழாம் திகதி நீதிமன்றத்தில் அறிக்கை சமர்ப்பிக்குமாறு நீதிமன்றத்திற்கு அறிவுறுத்திய நீதிபதி சம்பந்தப்பட்ட வழக்கை அந்த திகதிக்கு ஒத்திவைத்துள்ளார். இலங்கையின் அகதி பெண் ஒருவர் உட்பட்ட நான்கு பெண்கள் உயிரிழந்த சம்பவம் தமிழகத்தில் பதிவாகியுள்ளது. தமிழகத்தின் எண்ணூர் கடலில் நேற்று இந்த அனர்த்தம் நிகழ்ந்ததாக தமிழக செய்திகள் தெரிவிக்கின்றன. திருவள்ளூர் மாவட்டம் அகதி முகாமில் வசித்து வரும் தேவகி செல்வம் என்ற முப்பது வயதான பெண்ணும் பதினேழு முதல் பத்தொன்பது வயதான மூன்று பெண்களுமே இந்த சம்பவத்தில் உயிரிழந்தனர். ஆபத்தான கடல் பகுதியில் நீராட சென்ற போது அவர்கள் அலையால் இழுத்துச் செல்லப்பட்டனர். எனினும் பின்னர் அவர்கள் உடல்கள் அதே பகுதியில் கரையொதுங்கியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நவம்பர் மாதத்திற்கான லாப் சமையல் எரிவாயு விலையில் எந்த மாற்றமும் மேற்கொள்ளப்பட மாட்டாது என அந்நிறுவனம் அறிவித்துள்ளது. லாப்ஸ் எரிவாயுவின் பணிப்பாளர் மற்றும் குழும பிரதம நிறைவேற்று அதிகாரி நொராசன் ஜே பீரிஸ் இதனை தெரிவித்துள்ளார். இதன்படி லாப்ஸ் எரிவாயுவின் சமையல் எரிவாயு சிலிண்டர்களின் விலை நவம்பர் மாதம் முழுவதும் தற்போதைய விலையிலேயே நீடிக்கும் என அந்நிறுவனம் அறிவித்துள்ளது. யாழ்ப்பாணத்தில் முச்சக்கர வண்டியில் பான் விற்பனையில் ஈடுபடும் நபர் ஹெரோயின் போதைப் பொருளுடன் கைதாகியுள்ளார். போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் நாவற்குழி பகுதியில் கைது செய்யப்பட்டதுடன் போதைப் பொருளையும் போலீசார் மீட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்துள்ளனர். மொரட்டுவ போலீஸ் சிறப்பு அதிரடிப்படையைச் சேர்ந்த அதிகாரிகள் நேற்று தமன போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கிங்குரான பகுதியில் நடத்திய சோதனையில் பதிமூன்று கிராம் ஹெரோயினுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் கடந்த ஜூலை பதினோராம் தேதி ஹீரண பகுதியில் துப்பாக்கிச் சூட்டினால் ஒருவரை காயப்படுத்தியதோடு பாணந்துறை போலீஸ் பிரிவில் மற்றும் ஒருவரை சுட்டுக் கொலை செய்ய திட்டமிட்டதற்காகவும் தேடப்பட்டு வந்துள்ளார். கைது செய்யப்பட்ட போது சந்தேக நபரிடம் பதிமூன்று கிராம் ஹெரோயினும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர் ஹிங்குரான பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பத்தி ஒன்பது வயதுடையவர் என போலீசார் தெரிவித்தனர். பாணந்துறை பிரதேச குற்றப்புலனாய்வு பிரிவினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் உள்ளிட்ட வடமாகாண பகுதிகளில் புலம்பெயர் நாட்டில் உள்ளவர்களை பாரிய மோசடி வலையில் சிக்க வைத்து அவர்களிடமிருந்து போதைப் பொருளுக்கு அடிமையானவர்கள் பணம் பறிப்பதாக என்று தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தெரிவித்துள்ளார். ஊடக நிகழ்ச்சியொன்றில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போது அவர் இந்த குறித்த விடயத்தை வெளியிட்டுள்ளார். புலம்பெயர் நாட்டில் உள்ளவர்கள் இலங்கையில் திருமணம் செய்கின்றார்கள். அவர்களிடம் பணம் இருப்பதாக இங்குள்ளவர்களுக்கு தெரியும். அவர்களை வெளியில் கூற முடியாத வலையில் சிக்க வைத்து போதைப் பொருளுக்கு அடிமையான கேங்ஸ்டர்கள் பணம் பறிக்கின்றனர். பெண்களையும் குறிப்பாக பாடசாலை மாணவிகளை பயன்படுத்தி இந்த வேலைகள் இடம்பெறுகின்றன. பெண்கள் தவறான முடிவெடுப்பதற்கு பின்னர் இவ்வாறான காரணங்கள் இருக்கின்றது. இந்த மர்ம முடிச்சுகளை அவிழ்த்து எதிர்காலத்தில் பாதுகாப்பான சமூகத்தை உருவாக்க வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார்.
நேற்றைய தினம் மாலை பொதுமகன் ஒருவர் வழங்கிய தகவலின் அடிப்படையில் கொழும்பு புறக்கோட்டை மொத்த அரிசி விற்பனை நிலையங்களில் சோதனைகளை மேற்கொண்ட பொழுது உள்ளூர் உற்பத்தி அரிசி உரைகளில் தரம் குறைந்த மற்றும் வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட மற்ற ரக அரிசிகளை பொதி செய்து விற்பனை செய்த வியாபார நிலையம் ஒன்றை சோதனை செய்த அதிகாரிகள் அந்த அரிசி பொதிகளுக்கு சீல் வைத்து வழக்கு தொடுத்தனர். இந்த சட்டவிரோத நடவடிக்கையில் நுகர்வோர் பாரிய அளவில் பாதிப்படைந்ததுடன் வியாபாரிகள் கொள்ளை லாபத்தை ஈட்டி வந்ததாகவும் தகவல் தெரிய வந்துள்ளது. வடக்கில் உள்ள மாணவர்களுக்கு கண் பரிசோதனைகளை நடத்தி தேவையான மாணவர்களுக்கு இலவசமாக கண்ணாடிகள் வழங்கும் திட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. தெளிந்த பார்வை பிரகாசமான எதிர்காலம் என்ற தொனிப்பொருளில் இந்த திட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த விரிவான கண் பரிசோதனை திட்டம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் கண் பிரிவு ஆலோசகர் மருத்துவ நிபுணர் எம் மலரவன் தலைமையில் வடமாகாணம் முழுவதும் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த திட்டம் தொடர்பான ஊடக சந்திப்பு ஆளுநர் செயலகத்தில் நேற்று இடம்பெற்றுள்ளது. ஊடக சந்திப்பில் வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் மற்றும் மருத்துவ நிபுணர் எம் மலரவன் ஆகியோர் பங்கேற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழில் தவறான முடிவெடுத்து யுவதியொருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. கரவெட்டி துன்னாலை அல்லையம்பதியைச் சேர்ந்த அழகேஸ்வரன் அஜந்திகா வயது இருபத்தி ஏழு என்ற யுவதியை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். யுவதியின் சடலம் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் கரவெட்டி திடீர் மரண விசாரணை அதிகாரி வேலுப்பிள்ளை பாஸ்கரன் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளார். இதையடுத்து சாட்சிகளை நெல்லியடி காவல்துறையினர் நெறிப்படுத்தியுள்ளனர். பிரேத பரிசோதனையின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. போதைப்பொருள் தொகையொன்றினை கடத்தி சென்றதாக சந்தேகிக்கப்படும் பல நாள் மீன்பிடி படகொன்றுடன் ஆறு பேர் கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஆழ்கடலில் கடற்படையினர் மேற்கொண்ட விசேட நடவடிக்கையின் போது குறித்த படகு கைப்பற்றப்பட்டுள்ளது. குறித்த படகு தற்போது கரைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. கம்பகா போலீஸ் பிரிவுக்குட்பட்ட உடுகொம்பள வீதியில் கெகல் பத்திர சந்திக்கு அருகில் இடம்பெற்ற வீதி விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். உடுகம்பொலவில் இருந்த கொட்டுக்கொட நோக்கி சென்ற காரொன்று கட்டுப்பாட்டை இழந்து வீதியின் இடதுபுறத்தில் இருந்த பாதசாரி மீது மோதியுள்ளது. விபத்தில் படுகாயமடைந்த பாதசாரி கம்பகா வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்ட பின்னர் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர் உடுகம்பள பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி எட்டு வயதுடையவராகும். உயிரிழந்தவரின் சடலம் கம்பகா வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. கம்பகா போலீசார் இது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.